ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆடுகளுடைய விலை மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருப்பதா சொல்லப்படுது. மகா சிவராத்திரி கொண்டாட்டம் பிப்ரவரி இருபத்தி ஆறு, அதாவது இன்று தொடங்கி இருபத்தி ஏழு நாளைக்கு முடிவடையுது. இந்த நேரங்களில் நாட்டுப்புற தெய்வங்களான கருப்பன், முனியன், ஐயனார் உள்ளிட்ட கடவுள்களுக்கு மக்கள் ஆடு, கோழி படையலிடுவது வழக்கம். அந்த வகையில சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் கால்நடை சந்தையில ஏழாயிரத்திற்கு விற்கப்பட்ட பத்து கிலோ ஆட்டுக்குட்டி இப்போ பதிமூவாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுதாம். இருபது கிலோ எடை கொண்ட கிடா ஒன்று இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாவதா சொல்லப்படுது. அதுபோல ஒரு கிலோ சேவல் நானூறு ரூபாயிலிருந்து அறுநூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்படுதாம். இதனால ஆடு சேவல் வாங்க போகக்கூடிய மக்கள் இந்த விலையை கேட்டு வாங்க கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறார்களாம். இருந்தாலும் கால்நடை வளர்ப்பவர்களுக்கு, விற்பனையாளர்களுக்கு இது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பதா சொல்றாங்க.